அடுத்தபடியாக உரையாடல் யாஸ்மின் ஜுவைரியா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு. என் பெயர் யாஸ்மின், தந்தை பெயர் சம்சுதீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. என் பெயர் ஜுவைரியா ரஹீமா, என் தந்தையின் பெயர் திவான் மன்னையார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு. உரையாடல் எடுத்துக்கொண்ட தலைப்பு புறம் பேசுவதால் ஏற்படும் தீமைகள்.
உரையாடல் எதுக்கு எடுத்துள்ள தலைப்பு புறமேசுவதால் ஏற்படும் தீமைகள். அஸ்ஸலாமு அலைக்கும் யாஸ்மின்.
வ அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு.
நீ எங்க வேகமா போய்கிட்டு இருக்க?
எங்க அம்மா கடை போக சொன்னுச்சு.
மெதுவா போக வேண்டியதானே, எதுக்கு வேகமா போற?
நம்ம இல்ல இல்ல நான் சேர்ந்துருக்கோம்ல, அஸ்தி ஏன் போய் சொல்லி கூப்பிட்டாங்கன்னா நான் இருக்கோம்ல, அதான் வேகமா போறேன்.
ஏ ஏ கொஞ்சம் நில்லுடே, ஒரு விஷயம் சொல்லிடுறேன் கேட்டு போ.
சரி சீக்கிரம் சொல்லி தோல.
நம்ம கூட படிக்கிற மும்தாஜ் இருக்குலா,
ஆமா படிக்குது, அதுக்கு என்ன?
அந்த பிள்ளை பொல்லாத பிள்ளை, ஒரு மக்க மனுஷட்டே பேசாது. எப்போ பார்த்தாலும் இஞ்சி தின்ன குரங்காட்டம் பள்ளிக்கூடத்தில் இருப்பா. வீட்டில் இருந்து வரும்போது ஒரு பைசா கொண்டு வர மாட்டா. மற்ற பிள்ளை யாராவது பைசா கொண்டு வந்தா வெக்கமே இல்லாமல் வாங்கி திம்பா. யாஸ்மின்
ஜுவேரியா இப்படிலாம் அடுத்தவங்க பார்த்து புறம் பேசக்கூடாது.
என்ன யாஸ்மின், நானே அவளை இல்லாத சொன்னேன், இருக்கிற குணத்தை தானே சொன்னேன்.
இப்படிதான் சஹாபாக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, ஏ ரசூலுல்லாஹ், ஒரு மனிதர்கிட்ட இருக்கிற விஷயத்தை சொன்னா எப்படி புறம் பேசியாகும் கேட்டாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, தோழர்களே, ஒரு மனிதனிடம் இருப்பதை பேசுவது புறம் பேசாகும், அப்படி இல்லாத பேசுவது அவதூறு சொல்லிக்கிட்டாம என்று சொன்னாங்க. மதரசால ஒரு குர்ஆன், அதாவது சூரா அல்லாஹ் சொல்றான், உங்களில் ஒருவர் தன்னுடைய சகோதரருடைய இறைச்சியை சாப்பிடுவதற்கு விரும்புவாரா என்று கேட்டு தன்னுடைய சகோதரருடைய இறைச்சியை தின்பது போல என்று கூறி அதனுடைய கடுமையை அல்லாஹ் தாலா விவாரித்து உள்ளான்.
யாஸ்மின், இதெல்லாம் எப்படி தெரிஞ்சு வச்சிருக்க? அதை என்கிட்ட சொல்லு.
இதை தெரிஞ்சு இது தெரிஞ்சுச்சானா புக்கில் படிச்சது நினைச்சா அஜித் பயான் சொன்னதையோ உங்ககிட்ட சொல்றேன்.
யாஸ்மின், நல்லா அழகா இஸ்லாத்தை பத்தி சொல்றியே.
இதை தெரிஞ்சுச்சானா காரையடி காலேஜே போகணுதே இல்லை, காலை மாலை செங்கடையில் உள்ள மேலூர் முகதினி நாடார் ஜிம்மா பள்ளியாச போனா போதும், இதே விடையும் நிறைய தெரிஞ்சுக்கலாம்.
யாஸ்மின், புறம் பேசுவ பற்றி வேற என்ன தெரிஞ்சிருக்க?
நான் மதரசாவுல ஒரு புக்கை படித்தேன். அதில் புறம் பேசுவது விபச்சாரத்தை விட கொடியது என்பதை படித்து நபி மொழியே புறம் பேசுவது எவ்வளோ கொடுமையை படித்து தெரிந்து வைத்துள்ளேன்.
எப்பா, புறம் பேசுவதால் எவ்வளோ பெரிய பாவம் யாஸ்மின்.
ஆமாடே, புறம் பேச எவ்வளோ பெரிய பாவம் கொடியது என்பதை படிக்க படிக்க ரொம்ப பயமா இருக்குடே.
அதை பத்தி வேற என்ன படிச்சிருக்க? அதை என்கிட்ட சொல்ல. அப்படி என்ன சொன்னாங்க?
இப்படி சொன்னாங்க, அதாவது ஒரு தடவை நமது நபி முகமது ஸல்லல்லாஹு அவங்க ஒரு ஒட்டகத்துல ஏறி போயிருந்தாங்களாம். அப்போ போற வழியில ரெண்டு கபூர் இருந்துச்சு. அந்த இடத்துக்கிட்ட வந்தோடனே ஒட்டகம் மிரண்டது, அதாவது பயந்துருச்சு. அடுத்து அங்க இருக்கிற மனித மனிதர்கிட்ட விசாரித்தாங்க. அங்குள்ளவர்கிட்ட ரெண்டு கபூர்ல வேதனை கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அங்குள்ள அவங்க புறம் பேசக்கூடியவராக இருந்தா, இன்னொருவர் சிறுநீர் கழிக்கும் போது சுத்தமே செய்ய மாட்டார் என்று சொல்லிவிட்டு ஈரமான கொப்புகளை நட்டுவிட்டு இருவருக்கும் வேதனை செய்யப்பட என்று சொன்னாங்க.
யாஸ்மின், உன்னை சந்திச்சதுல புறம் பேசுறது எவ்வளோ பெரிய பாவம்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு நான் மும்தாஜை பார்த்து மன்னிப்பு கேட்கிறேன்.
ஜுவைரியா, நாளைக்கு யாபமாக மன்னிப்பு கேட்டுரு.
சரி யாஸ்மின், ஞாபகமா மன்னிப்பு கேட்கிறேன். ஆமாம், உங்கள் அம்மா உன்னை அவசரமாக கடைக்கு போய் வர சொன்னாங்களா? வழியிலே உன்னை மறைச்சு இவ்வளோ நேரம் பேசிக்கொண்டு இருந்துட்டேன். என்னை மன்னிச்சிரு யாஸ்மின்.
பரவாயில்ல ஜுவைரியா, நல்ல விஷயம் தானே பேசிக்கிட்டு இருந்தோம்.
அப்போ சீக்கிரம் கடைக்கு போயிட்டு வீட்டுக்கு போ.
போயிட்டு வரேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும். இப்பொழுது சமுதாயத்திற்கு தேவையான செய்தியும் கூட. ஒரு ஆளை பற்றி பேச, நம்மளை பற்றி பேசினா அரளிக்கொட்டையை சாப்பிடுற மாதிரி, அடுத்தவங்களை பற்றி பேசினா அல்வா சாப்பிடுற மாதிரி. அடுத்தவங்களை பற்றி பேசி பாருங்கள், அப்படியே மனசுக்குள்ள அல்வா போகிறது மாதிரியே தெரியும். ஆனால் தன்னை பற்றி பேசினா எங்கள் ஊரில் சொல்லுவாங்க, இந்த குருணாமருந்தை குடிச்சிட்டு சாவலை அப்படின்ட்டு, அதை மாதிரி தான் இருக்கும் அடுத்த ஆளை பற்றி பேசுவோம். உண்மையிலே அற்புதமான உரையாடல். ரப்புல் ஆலமீன் இந்த ரெண்டு பெண் பிள்ளைகளுக்கும் அல்லாஹ் பரக்கத்தை செய்வானாக. ஆஃபியத்தோடும் நீண்ட ஆயுளோடும் வாழ்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.